சாம், டாலிஸ், என்ன பண்றீங்க? ஸ்கூலுக்கு போவாத டைம் ஆகுதுல்ல, கிளம்புங்க.
அம்மா, இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போலமா, ரொம்ப குளிருதுமா.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போறீங்களா இல்ல அடி வாங்குறீங்களா என்கிட்ட?
அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கிறோமா, நாளைக்கு ப்ராமிஸா ஸ்கூலுக்கு போறோமா.
ஸ்கூலுக்கு கிளம்ப சொன்னா இல்லாத சாக்கெல்லாம் சொல்றீங்களா? ஒழுங்கு மரியாதை கிளம்புங்க.
டாலிஷே, எனக்கு பயங்கரமா குளிருதுடா.
ஆமாண்ணா. அண்ணா, என்னதுண்ணா அந்த சத்தம்?
தெரியலையே, வா போய் பார்க்கலாம்.
ம். அண்ணா, அங்க பாருங்க, மான்ஸ்டர் நடந்து வருது.
ஆமாடா டாலிஷே, அது மான்ஸ்டர். வா, அது பின்னாடியே போயிட்டு அதை அடிச்சு போட்டுடலாம். அப்பதான் நம்மளால இந்த ஊரையே காப்பாத்த முடியும்.
ம், சரிண்ணா, வா வா. அண்ணா, இங்க ஒரு மான்ஸ்டர் இல்ல, ரெண்டு மான்ஸ்டர் இருக்கு.
ஆமாடா தம்பி. டாலிஷே, இது நம்ம உடனே பக்கிரி பாபா கிட்ட சொல்லணும்டா. அவரால் தான் இந்த மான்ஸ்டர் அடிச்சு நம்ம உலகத்தை காப்பாத்த முடியும்.
ஆமாண்ணே, நம்ம உடனே பக்கிரி பாபா கிட்ட இதை சொல்லி ஆகணும்.
டாலிஷே, உன் பின்னாடி மான்ஸ்டர்ரா.
<laughs> வசமா வந்து மாட்டிக்கிட்டீங்களா?
ஏ மான்ஸ்டர், ஒழுங்கு மரியாதையா என் தம்பியை விட்டுரு, இல்லைன்னா அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
என்னையா அடிக்கிறியா நீ? இரு இரு, உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்.
மான்ஸ்டர் மான்ஸ்டர், எங்களை அவுத்துடு, எங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நான் ஸ்கூலுக்கு போகணும்.
ஆமா மான்ஸ்டர், எங்களை அவுத்து விடு, நாங்க ஸ்கூலுக்கு போனோம்.
இனி நீ ஸ்கூலுக்கெல்லாம் போக முடியாது. உங்க ரெண்டு பேரையும் நான் சாப்பிட போறேன். <laughs>
டாலிஷே, இப்ப என்னடா பண்றது?
அண்ணே, நேரத்தை வேஸ்ட் பண்ணாத, உடனே பக்கிரி பாபாவை கூப்பிடு.
பக்கிரி பாபா, பக்கிரி பாபா, எங்களை காப்பாத்துங்க. பக்கிரி பாபா, பக்கிரி பாபா.
சாம் டாலி சாபத்துல இருக்காங்க, நான் உடனே போகணும்.
ஏ பறக்கும் கம்பளமே, இங்க வா.
ஏ மாஸ்டர், நீ இங்கதான் இருக்கியா? தோ வரேன். இந்தா, நீயும் வாங்கிக்கோ. ஏ மான்ஸ்டர்ஸ், நீ சாமியும் டாலிஷும் கடத்தி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. இந்தா மின்னல் அட்டாக்.
ஏ டாலிஷே, அங்க பாரு, பாபா எல்லா மான்ஸ்டரையும் அழிக்கிறாரு.
ஆமாண்ணே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.